உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளியோட ஸ்பெஷல் வீடியோ. இவங்களோட சிறப்பு இந்த ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடையில ஃபர்ஸ்ட் 150 பேருக்கு 3000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு வெள்ளி நாணயம் இலவசமா கொடுக்க போறாங்க.
Advance happy Deepavali. நம்ம கடையோட ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில பர்ச்சேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் 150 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்காய் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடையோட ஐட்டம்ஸ் என்னன்னு இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பிராண்டு, ஸ்டாண்டர்ட் பிராண்டு மெயினாக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ணால பார்த்தீங்கன்னா டாக்கிங் டாம் ஒரு ஃபவுண்டெயினுங்க. இந்த ஃபவுண்டைன் பார்த்தீங்கன்னா ஹை டியூரேஷன் இருக்குங்க. அதே மாதிரி கிராக்லிங் எஃபெக்ட், கலர் எஃபெக்ட் இதெல்லாம் ஒன்று ஒன்று சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் பைப்புங்க. இது நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோகனட் ஃபங்க்ஷன் வருங்க. இப்போ கோகனட் ஃபங்க்ஷன்னா பார்த்தீங்கன்னா மட்டமான ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது அப்படி கிடையாதுங்க. எங்களுதுல பார்த்தீங்கன்னா நயகரா ஈக்குவலாக இருக்குங்க கோகனட் ஃபங்க்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் ராக்கெட்டுங்க. மியூசிக்கல் ராக்கெட்னால எல்லாமே காஸ்ட்லியாக தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பெரிய ராக்கெட் தான் மியூசிக்கல் ராக்கெட் இருக்கு. அதே மாதிரி 300 400 சார்ஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளது அப்படிலாம் கிடையாதுங்க. மியூசிக்கல் ராக்கெட் பாக்ஸே வந்து ரேட்டு கம்மி தாங்க, 100 ரூபா தாங்க. ஒரு பாக்ஸோட ரேட்டே 100 ரூபா தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணா பிராண்ட்ல 10 ஷாட்டுங்க. இது வந்து ஒன்னொன்னு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்கும். கிராக்லிங் எஃபெக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஹை எஃபெக்டிவா இருக்கும். இது கலர் எஃபெக்டிவா இருக்குங்க. இது வந்து வெறும் எஃபெக்ட் மட்டும் தான் இருக்குங்க. எப்படின்னா உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா red colour balls dragon throw பண்ற மாதிரி வருங்க. ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அயன் பிராண்ட். அயன் பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் ஐட்டங்க. இது வந்து 2025 நியூ வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இங்கே பற்ற வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், 3 டைம் ஷவர் ஆகுங்க. இது வந்து ஷவர் ஃபவுண்டைன் ஐட்டம் மாதிரிங்க. இது வந்து 2025 நியூ ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபிளாஷ். இது வந்து ஃபோட்டோ ஃபிளாஷ் இது நார்மலாகவே எல்லா இடத்துலையும் இதாகிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பற்ற வச்சிங்கன்னா மினிட்ஸ் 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 நெறிங்க. இது அந்த ஐட்டம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பிராண்டோட 7 ஷாட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர்ல வெடிக்குங்க. சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷனு. இது மெயின், இதோட மெயின் ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் தாங்க. இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா நார்மல் ரெட் இல்லாமல் ஹை குவாலிட்டி ரெட்டுங்க. இது நல்லா ரொம்ப பிரைட்டாக இருக்கும் ரெட் கலர். இது பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கனால குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க, லுக்காக இருக்குங்க ஷாட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டிராகன் கூல் ஷவருங்க. இந்த ஷவர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு ஹைட் ஒரு 2-3 அடி ஹைட்டுக்கு போகுங்க. அதே மாதிரி ஃபவுண்டைன் ஐட்டம் தாங்க இது. நல்ல டிராகன் சிசிலர் மாதிரி இருக்குங்க. இது சூப்பராக இருக்கும், ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கேண்டில் ஐட்டங்க. பென்சில் ஐட்டத்துல கேண்டில் ஐட்டங்க. அதே மாதிரி இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் பென்சில் கையில் பிடிச்சா வெடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சேஃப்டியாக கொடுத்துருக்கோம். அதனால கார்னேஷன் கேண்டில் இந்த ஐட்டம் கிருஷ்ணா பிராண்டில் இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா தரமான ஐட்டங்க. ஏன்னா இது வரைக்கும் எஃபெக்ட் இந்த மாதிரி குழந்தை கையில் அடிபட்டிருக்கு அந்த மாதிரி இது வந்ததே கிடையாது. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பிராண்டோட பீகாக் ஃபெதருங்க. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்கே பாருங்க, பக்கா பேக்கிங்ல வருங்க. மற்ற பிராண்ட் மாதிரி இந்த தனியாக பீகாக் மட்டும் கொடுக்கறது கிடையாது. பேக்கிங் பக்காவாக வருங்க கிருஷ்ணா பிராண்டோடது. இல்லை ஐட்டமும் பாருங்க பக்கா நீட்டாக இருக்கும். இந்த மருந்து சிந்துறது அந்த மாதிரி எந்த ஐட்டமும் இருக்காதுங்க. ஒரு இடத்துல பார்த்தா அப்படியே 3 டைம் ஃபங்க்ஷன் அப்படியே சூப்பராக சிசில் ஆகுங்க ஃபங்க்ஷன். இது உங்களுக்கு அழகா இருக்குங்க ஃபங்க்ஷன். நைட் டைம்ல பாக்குறப்ப குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க இந்த ஐட்டத்தை.
நம்மகிட்ட மெயின் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் தான். கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 21 ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே 30 ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். 40 ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா 50 ஐட்டம் பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதே நம்ம அண்ணன் சேனல் பார்த்து வந்தாங்கன்னா 40 50 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸை 1500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம். நம்ம கடையோட 120 ஷாட்டுங்க. இந்த ஷாட் பார்த்தீங்கன்னா இதுலயும் 6 கலர் தான் இருக்குங்க. ஒன்று ஒன்றும் கிளியரா மேலே போய் வெடிக்கும், பொறுமையா வெடிக்குங்க. இந்த ஆல் ஃபயர் ஆகாது. ஐட்டம் பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷனுங்க. எந்த ஐட்டம் இதுல வந்து நம்ம கடையோட மெயின் ஏரியா பார்த்தீங்கன்னா எந்த 20 ஷாட்டோ 30 ஷாட்டோ 60 ஷாட்டோ அந்த மாதிரி எந்த ஷார்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னாலும் ஆல் ஃபயர் ஆகாது. ஒன்னொன்னு லைனாக வெடிக்குங்க. அதே மாதிரி லாங் டியூரேஷனாக இருக்குங்க. குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க நம்ம பட்டாசு. நம்ம கடையோட ஸ்பெஷல் ஐட்டங்க 240 ஷாட்டு. இந்த ஷாட்ல பார்த்தீங்கன்னா 6 மல்டி கலர்ல போகுங்க. Red, green, red and green, yellow, crackling. அப்புறம் மெயின் பார்த்தீங்கன்னா இதுல வந்து நம்ம மெயின் ஆட் பண்ண ப்ளூ கலர் ஆட் பண்ணிருக்கோங்க. இது அதுதான் ஹைலைட். நம்ம கடையோட மெயின் ஹைலைட் அதுதாங்க, ப்ளூ கலர் ஆட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஆல் ஃபயர் ஆகாதுங்க. நம்ம ஷார்ட் எதுவுமே ஆல் ஃபயர் ஆகாது. ரொம்ப லாங் டியூரேஷன் இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் பொறுமையா உட்காந்து ரசிச்சு பார்ப்பாங்க. நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி இதுதாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம 240 ஷார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில 4000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்குங்க. நம்ம யூபி சேனல்ல பார்த்து வந்தாங்கன்னா 3500 ரூபாய் கொடுத்துடலாங்க. நம்ம கடையோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து பெரியநாயக்கன்பாளையம் போற வழியில மத்தம்பாளையம் ஏரியால குருமெஸ்ஸுக்கு ஆப்போசிட்ல ஸ்ரீ செந்தூர் முருகன் பட்டாசு உலகமா பேர்ல கடை லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வருஷம் தீபாவளியை எல்லாரும் வெள்ளிக்காயோட என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி தீபாவளி.